உன் பேர் என்னம்மா?
என் பேர் வந்து லாவண்யா. நான் பெங்களூர்ல இருந்து வரேன். என் பேர் லாவண்யா.
பேர் பெங்களூரு, லாவண்யா உன் பேர். உன்னுடைய குலதெய்வம் என்னம்மா?
என் குலதெய்வம் வந்து அங்காளம்மா வீரனார்.
அங்காளம்மா வீரனார். எப்பா லாவண்யாவுக்கு இந்த அங்காள பரமேஸ்வரி பேசுகிற மாதிரி இருந்தால் எழுந்துரு, பேசாத மாதிரி இருந்தால் எழுந்திருக்க கூடாது. அங்காள பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மண்டலம் தண்ணிலே கண் கொண்ட தெய்வமே. லாவண்யாவுக்கு ஏமா வர மாட்டா? திஷ்டி ஓம்பல் கண்ணார் எதுனா இருக்கா? இல்லைன்னா வாடி, ஏன்டி யோசனை பண்ற? அவ இந்த மாதிரி பொண்ணு தானே. எம்மா நல்லா இருக்கு. உன் அந்த அம்மா உன் கூடயே இருக்காங்க, தெரியுதா? யோசனை பண்ணி தான் உன்கிட்ட வருவாங்க, தெரியுதா? யாரும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. யோசனை பண்ணி தான் அவளுக்கு என்ன இருக்கு, என்ன நமக்கு கொடுக்கணும், அந்த பலனை கண்டிப்பாக உனக்கு கொடுக்குறாங்க. அதேமாரி எப்பா வீரப்பா போடா நீனு. சரி, அந்த வீரப்பா லாவண்யாவுக்கு வர மாதிரி இருந்தால் எழுந்திருக்கணும், இல்லைன்னா வரக்கூடாது. கண்டிப்பாக வரேன்மா. திருஷ்டி ஓம்பல் கண்ணாறு எதுவும் இல்லை, நல்லா இருக்கு. உன் குடும்பம் நல்லா இருக்கு. ஆ, உனக்கு அந்த அம்மா கை கொடுத்துக்கின்னு இருக்காங்க, நல்லா இருக்கு. மலையனூரா கண்டிப்பாக வரேன்.
பொட்டு வச்சு.
இதே கண்டிப்பாடி அம்மா, என் பிறந்தவன்னு சொல்லி உனக்கு வைக்காத இருப்பேனா?